இந்தியாவின் எரிசக்தி தேவைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. இந்த மகத்தான தேவையை பூர்த்தி செய்ய நாடு தனது வரலாற்றில் மிகப்பெரிய எண்ணெய் ஆய்வில் இறங்கியுள்ளது. இந்தியாவின் கிழக்கு கடற்கரையில் அந்தமான் கடலின் ஆழத்தில் நமது பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் ஒரு புதிய எரிசக்தி சகாப்தத்தை தொடங்க தீவிரமாக முயன்று வருகின்றன. கயானா அளவிலான ஒரு பெரிய எண்ணெய் வளம் இங்கு கண்டுபிடிக்கப்படும் என்று மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இது உண்மையானால் இந்தியாவின் பொருளாதாரம் மற்றும் எரிசக்தி வரைபடமே மாறும். இன்று நமது நாட்டின் கச்சா எண்ணெய் தேவையில் சுமார் 90% நாம் இறக்குமதி செய்கிறோம். இதற்காக கோடிக்கணக்கான டாலர்கள் அந்நிய செலாவணியாக வெளியேறுகிறது. அதே நேரத்தில் உள்நாட்டு எண்ணெய் உற்பத்தி பல ஆண்டுகளாக தேக்கமடைந்துள்ளது. இந்தச் சூழலில்தான் அந்தமான் கடலில் ஆய்வு செய்வது இந்தியாவுக்கு நம்பிக்கையாகவும் அவசியமாகவும் மாறியுள்ளது. இந்தியாவின் பெருமைமிக்க நிறுவனங்களான ஓஎன்ஜிசி மற்றும் ஆயில் இந்தியா லிமிடெட் அந்தமானில் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பகுதிகளில் ஆய்வுப் பணிகளை தொடங்கியுள்ளன. 2023இல் மேற்கொள்ளப்பட்ட நில அதிர்வு ஆய்வுகளுக்கு பிறகு தற்போது எண்ணெய் கிணறுகளை தோண்டும் ஆரம்ப கட்டத்தில் அவை உள்ளன. அந்தமான் பகுதி வகை 2 படுகை என்று ஹைட்ரோ கார்பன் தலைமை இயக்குநரகம் வகைப்படுத்தியுள்ளது. அதாவது இங்கு எண்ணெய் மற்றும் எரிவாயு இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் வணிக ரீதியான உற்பத்திக்கு சாத்தியமுள்ளது. இந்த மாபெரும் இலக்கை அடைய மத்திய அரசு கொள்கை ரீதியான மாற்றங்களையும் கொண்டு வருகிறது. முதலீட்டாளர்களை ஈர்க்கவும் ஆய்வுகளை விரைவுபடுத்தவும் எண்ணெய் வயல் ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாடு திருத்த மசோதா 2024இல் நிறைவேற்றப்பட்டது. மேலும் எதிர்காலத்தில் வரிகள் அல்லது சட்டங்களில் மாற்றம் ஏற்பட்டால் முதலீட்டாளர்கள் பாதிக்கப்படாமல் பாதுகாக்க புதிய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு விதிகளை அரசு அறிமுகப்படுத்துகிறது. சுருக்கமாக சொன்னால், அந்தமான் கடலில் ஒவ்வொரு துளி எண்ணெய்க்கான இந்த தேடல் இந்தியாவின் எரிசக்தி பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் பொருளாதாரத்தில் ஒரு பெரிய பாய்ச்சலை ஏற்படுத்துவதற்குமான ஒரு முக்கியமான படியாகும். இந்த ஆய்வு வெற்றியடைந்தால் அது இந்தியாவின் பிரகாசமான எதிர்காலத்திற்கான திறவுகோலாக அமையும்.